இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் malaimurasu seithigal தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம் உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
வணக்கம். உள்ளூர் முதல் உலகம் வரை நடந்த உண்மை நிகழ்வுகளை மாலைமுரசு தொலைக்காட்சியின் உள்ளூர் டு உலகம் தொகுப்பில் தற்போது பார்க்கலாம். Sponsored by Foster Setgear. Foster summer strong, summer safe. India Pakistan இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் டெல்லியில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று காலை பதினோரு மணிக்கு கூடுகிறது. இதில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இந்த கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீது இந்தியா நடத்திய தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பயங்கரவாதத்துக்கு ஆதரவளித்து வந்த பாகிஸ்தானுக்கு இந்திய முப்படை வீரர்கள் தக்க பாடத்தை புகட்டியுள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலம் ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு சென்ற பிரதமர் மோடி ராணுவ வீரர்கள் முன்பு உரையாற்றினார். அப்போது இந்திய எல்லையை தொட நினைப்பவர்களுக்கு ஒரே முடிவு அழிவு மட்டும்தான் என ஆவேசம் தெரிவித்தார். மேலும் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் பதிலடி கடுமையானதாக இருக்கும் என்றும் அணு ஆயுத அச்சுறுத்தலை இந்தியா ஒருபோதும் பொறுத்துக் கொள்ளாது எனவும் தெரிவித்தார். பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தம் தொடரும் என மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பாகிஸ்தான் துப்பாக்கிச்சூடு நடத்தினால் இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்கும் என்றார். மேலும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இந்தியா அமெரிக்கா இடையே நடைபெற்ற கலந்தாலோசனைகளில் ஒருபோதும் வர்த்தகம் குறித்து பேசவில்லை என ட்ரம்ப் கருத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், காஷ்மீர் தொடர்பான பிரச்சினையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தினார். Tamilnadu ஐயே உலுக்கிய பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகள் ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகிழா நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக எண்பத்தைந்து லட்சம் நிவாரணம் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒருவருக்கும் பத்து முதல் பதினைந்து லட்சம் வரை நிவாரணம் கிடைக்கும் எனவும் சிபிஐ தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். மேலும் மேல்முறையீடு சென்றாலும் குற்றவாளிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை உறுதி செய்யப்படும் என்றும் வலுவான சாட்சியம் இருப்பதால் மேல்முறையீடு சென்றாலும் தண்டனை உறுதி செய்யப்படும் என திட்டவட்டமாக கூறினார்.
கோவை பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அதிமுக குற்றவாளி அடங்கிய கூடாரத்தை காக்க முயற்சித்த சார்கள் மானமிருந்தால் வெட்கி தலைகுனியட்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்துள்ளார். பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் மற்றும் பெண்கள் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பை வரவேற்று முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெருங்கொடுமைக்கு நீதி கிடைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது வரவேற்கத்தக்கது என்று தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என குறிப்பிட்டுள்ள விஜய், பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்கு விசாரணையை நீண்ட காலமாக நடத்தி நீட்டிக்காமல் விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து தொன்னூறு நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். பெண்களின் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்கும் அரசு மட்டுமின்றி ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் தனது எக்ஸ் பக்கத்தில் விஜய் வலியுறுத்தியுள்ளார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது எனவும் காலதாமதமாக வந்துள்ளது வருத்தமளிப்பதாக பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். சித்திரை முழு நிலவு மாநாட்டில் பங்கேற்க வந்த வேன் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்த சீர்காழி இளைஞரின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து அன்புமணி ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பொள்ளாச்சி பாலியல் வழக்கின் தீர்ப்புக்கு ஆறாண்டு காலம் காத்திருக்க வேண்டி இருந்ததாகவும் இது வருத்தம் அளிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரண நிதியாக ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என கூறிய அவர், பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொண்டு வர வேண்டும் என்றார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு என்பது கொடுங்காயத்திற்கு இடப்பட்ட மா மருந்து என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வலுவிழக்க செய்வதே பாஜகவின் வேலையாக இருப்பதாக சாடினார். விசித்திரமாக அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை பாமக முன்வைக்க வேண்டும் எனவும், பரிதாபத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கேட்பது சமூக நீதி அல்ல என்றார். மேலும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை மனப்பூர்வமாக வரவேற்பதாக தெரிவித்தார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்தாலும் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை உறுதி செய்ய அரசு போராடும் என திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் பேட்டியளித்த அவர், பெண்களுக்கு நடக்கும் அநீதிகளை வெளியே சொன்னால் நிச்சயம் நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அளிக்கும் வகையில் தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பே முதலமைச்சர் உரிய நீதியை பெற்றுத் தருவோம் என கூறியபடி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உரிய நியாயம் பெற்றுத் தரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். எதிர்க்கட்சிகள் வலியுறுத்திய பின்னரே அதிமுக ஆட்சியில் வழக்கு பதியப்பட்டதாகவும் கனிமொழி கூறினார்.
சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்ற வீட்டுமனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி பங்கேற்று ஆயிரத்து அறுநூறு பேருக்கு வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், அனல் மின் நிலையத்திற்கு இடம் வழங்கிய குடும்பங்களுக்கு பட்டா வழங்கியதாகவும், வடசென்னை வளர்ச்சித் திட்டத்திற்காக மேலும் ஆயிரத்து நானூறு பேருக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறினார். மேலும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் சொல்வதை செய்வோம் என்றும் கூறுவார். ஆனால் தற்போதைய முதலமைச்சர் சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்ற அடிப்படையில் செயல்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவத்துக்கு நன்றி செலுத்தும் விதமாக சென்னை எழும்பூரில் பாஜக சார்பில் இன்று நடத்தப்பட உள்ள பேரணியில் அனைத்து கட்சியினரும் கலந்து கொள்ள பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்த இந்திய ராணுவத்துக்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்று சென்னை எழும்பூரில் மூவர்ண கொடியை ஏந்தி பேரணி நடத்தப்படுவதாகவும் கட்சி பாகுபாடின்றி அனைவரும் கலந்து கொள்ள அனைத்து கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்தார். மேலும் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் பெண்களுக்கு நீதி கிடைக்கும் வகையில் கிடைத்த தீர்ப்பை வரவேற்பதாக கூறினார். நீலகிரி முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காடு யானைகள் முகாமில் வனத்துறையினருக்கு இரண்டு கோடியே அறுபத்தைந்து லட்சம் மதிப்பிலான முப்பத்தி இரண்டு வாகனங்களை Tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து யானை பாகன்கள் மற்றும் காவடிகள் என மொத்தம் நாற்பத்தி நான்கு பேருக்கு ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள வீடுகளை முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டார். பின்னர் தெப்பக்காடு யானைகள் முகாமில் வளர்க்கப்பட்டு வரும் இருபத்தி ஏழு யானைகளுக்கு உணவு அளித்து முகாமினை பார்வையிட்டார். முதலமைச்சர் வருகையை ஒட்டி தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கவில்லை. இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்பும் திட்டம் செயல்படுத்தப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் வடபுதுப்பட்டியில் நடைபெற்ற தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் நாராயணன் பங்கேற்று பயிற்சி முடித்த ஆசிரியர்களுக்கு பட்டமளித்து கௌரவித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டில் மனிதர்களை நிலவுக்கு அனுப்புவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இஸ்ரோவின் மூன்றாவது ஏவுதள மையம் ஸ்ரீஹரிகோட்டாவில் அமைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டாம் டிசம்பருக்குள் குலசேகரப்பட்டினத்தில் இருந்து ராக்கெட் ஏவப்படும் எனவும் கூறினார். திருவாரூரில் சட்டவிரோதமாக செயல்படும் இறால் பண்ணைகளை மூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தில்லை வளாகம், உதயமார்த்தாண்டபுரம் உள்ளிட்ட பகுதிகளின் விவசாய நிலங்களில் உள்ள இறால் பண்ணைகளை அகற்றக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் திருவாரூரில் பதிவு செய்யப்படாமல் செயல்படும் இறால் பண்ணைகளை கண்டறிந்து அவற்றை மூட நடவடிக்கை எடுக்கவும், உரிம நிபந்தனைகள் மீறப்பட்டது கண்டறியப்பட்டால் அந்த உரிமத்தை ரத்து செய்வது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு பரிந்துரைக்கவும் உத்தரவிட்டார். மேலும் இந்த நடவடிக்கைகளை பனிரண்டு வாரங்களுக்குள் மேற்கொள்ளவும் உத்தரவிட்டார்.
தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்கக் கோரி திமுக எம்பி கனிமொழியிடம் தூத்துக்குடி மக்கள் வாழ்வாதார பாதுகாப்பு சங்கத்தினர் மற்றும் கிராம மக்கள் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் கடந்த இருபது ஆண்டுகளாக ஸ்டெர்லைட் ஆலை செயல்படும் வரை தூத்துக்குடி மற்றும் அதை சுற்றியுள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் அறுபத்து நான்கு ஒப்பந்ததாரர்களும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பை பெற்றதாக தெரிவித்துள்ளனர். மேலும் ஆலை திடீரென மூடப்பட்டதால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு பெற்றவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த சந்திப்பின் போது அமைச்சர்கள் அனிதா ராதாகிருஷ்ணன், மா சுப்பிரமணியன் உடனிருந்தனர். திருநெல்வேலி இருட்டுக்கடை தொடர்பாக மீண்டும் வெளியாகியுள்ள பொது அறிவிப்பால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா கடையை சொந்தம் கொண்டாடி கடந்த சில நாட்களாகவே அடுத்தடுத்த அறிவிப்புகள் வெளியாகி வந்த வண்ணம் உள்ளன. அதில் ஆண் வாரிசாக இருக்கக்கூடிய பிரேமானந்த் சிங் வெளியிட்ட அறிவிப்புக்கு எதிராக தற்போது கடை நடத்தி வரும் கவிதா மறுப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். சொத்துக்களையும் இருட்டுக்கடை ஸ்தாபனத்தையும் அபகரிக்கும் நோக்கில் உண்மைக்கு புறம்பான அறிவிப்புகளை பிரேமானந்த் சிங் வெளியிட்டிருப்பதாகவும் இருட்டுக்கடை தனக்கே சொந்தமானது என்றும் அவர் கூறியுள்ளார். ஏற்காட்டில் நாற்பத்தி எட்டாவது மலர் கண்காட்சி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்குவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நாற்பத்தி எட்டாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இது தொடர்பான முன்னேற்பாடுகள் குறித்து சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் ஒன்றரை லட்சம் வண்ண மலர்களை கொண்டு மலர் கண்காட்சி அமைக்கப்படுவதாகவும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நாள்தோறும் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சென்னை பெரும்பாக்கம் பேருந்து பணிமனையில் தயார் நிலையில் உள்ள மின்சார பேருந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு எப்போது வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் மக்கள் தொகை அதிகமுள்ள நிலையில் அரசு பேருந்துகளில் மக்கள் கூட்டம் அதிக அளவு செல்வதால் இளைஞர்கள் பேருந்தின் படிக்கட்டில் ஆபத்தான நிலையில் பயணம் மேற்கொள்கின்றனர். இதனை தவிர்க்கும் விதமாக நூற்றி முப்பத்தாறு மின்சார பேருந்துகள் பெரும்பாக்கம் பேருந்து பணிமனையில் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சார்ஜ் போடும் இடம் அமைக்கும் பணி முடிவுற்றதால் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரவுடி நாகேந்திரனின் சகோதரர் முருகனுக்கு உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவிட வேண்டும் என அவரது மனைவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். ரவுடி நாகேந்திரனின் சகோதரர் முருகன் ஆயுத சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் முருகன் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவரது மனைவி மனு தாக்கல் செய்திருக்கிறார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே டாடா ஏசி வாகனமும் இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அருகாவூர் கிராமத்தில் உறவினரின் துக்க நிகழ்விற்காக திருவண்ணாமலை அடுத்த நொச்சிமலை கிராமத்திலிருந்து சுமார் முப்பதற்கும் மேற்பட்டோர் டாடா ஏசி வாகனத்தில் சென்றனர். காப்புக்காடு பகுதியில் வாகனம் சென்றபோது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது நேருக்கு நேர் மோதி விபத்தானது. இதில் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். மேலும் டாடா ஏசி வாகனத்தில் பயணித்த பத்துக்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாகர்கோவில் அருகே நண்பரை குத்தி கொன்றுவிட்டு பிணத்தின் மீது நிதானமின்றி கிடந்த இளைஞரை போலீசார் கைது செய்தனர். அங்குள்ள ராஜகாமங்கலம் வடவிளை பகுதியைச் சேர்ந்த பரத் தனது நண்பர்கள் அனீஷ் உட்பட ஆறு பேருடன் வெளிச்சந்தை அருகே தென்னந்தோப்பிற்கு சென்றுள்ளார். அப்போது மது விருந்தில் நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் அனீஷ் கோழி வெட்ட பயன்படுத்திய கத்தியால் பரத்தை குத்தியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே பரத் உயிரிழந்த நிலையில் தகவலறிந்த போலீசார் பிணத்தின் மீது நிதானமின்றி கிடந்த அனீஷை கைது செய்தனர். சென்னை மாதவரம் ரவுண்டானாவில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க மெட்ரோ ரயில் அதிகாரிகளுடன் போலீசார் ஆலோசனை மேற்கொண்டனர். மாதவரம் சின்ன ரவுண்டானா முதல் ரவுண்டானா வரை மெட்ரோ ரயில் பணிகளுக்காக சாலையில் இரும்பு தடுப்புகளை அமைத்து தூண்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் அதனை குறைக்க மெட்ரோ ரயில் அதிகாரிகளுடன் போக்குவரத்து காவல் இணை ஆணையாளர் மற்றும் போக்குவரத்து போலீசார் ஆலோசனை மேற்கொண்டனர். கோத்தகிரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த பலத்த மழையின் காரணமாக தேயிலை விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் கோத்தகிரி, கட்டபெட்டு, கோடநாடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திடீரென பலத்த மழை பெய்தது. கனமழையால் ஆங்காங்கே மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதில் இதமான காலநிலை நிலவி வருகிறது. மேலும் தேயிலை மகசூலுக்கு ஏற்ற மழை என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதேபோல் நாளை மறுநாள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு விமரிசையாக நடைபெற்றது. கடந்த எட்டாம் தேதி மதுரை கள்ளழகர் கோயில் சித்திரை திருவிழா தொடங்கிய நிலையில் பச்சை பட்டுடுத்தி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து இதையடுத்து மண்டுக முனிவரின் உருவ மண் சிலைக்கு நம்மாழ்வார் திருமொழி பாடல் பாடப்பட்டு சாப விமோசனம் வழங்கும் பூஜை நடத்தப்பட்டது. பின்னர் கருட வாகனத்தில் கள்ளழகர் எழுந்தருளிய போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தி சாமி தரிசனம் செய்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் பிரசித்தி பெற்ற கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அலகு குத்தியும் பூ கரகம் எடுத்தும் பல்வேறு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். மேலும் கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் சங்கமங்கலம் சடைச்சி முத்துக்காளியம்மன் கோவிலில் காளியாட்டத்துடன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கோயிலின் சித்திரை திருவிழா கடந்த பனிரெண்டாம் தேதி பூச்சொரிதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காளி வேடம் அணிந்து படுகளம் செல்லும் நிகழ்ச்சியை திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்த கழுகு பார்வை காட்சி பிரமிக்க வைத்துள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இரண்டு நாட்கள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்கத்தை வழிபட்டு பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தனர். இந்நிலையில் கிரிவலம் வந்த சிவபக்தர்கள் மாநகரம் முழுவதும் நிறைந்து காணப்பட்டதை கழுகு பார்வை காட்சியின் மூலமாக காண முடிந்தது. திருவண்ணாமலையில் கிரிவல பாதை மற்றும் மாநகராட்சி முழுவதும் தூய்மை பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கடந்த பதினொன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்த நிலையில் சுமார் முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். சித்ரா பௌர்ணமி நிறைவடைந்ததை அடுத்து கிரிவல பாதையில் கொட்டப்பட்ட குப்பைகளை தூய்மைப்படுத்தும் பணியில் மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஆயிரத்தி இருநூறு தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபடுத்தப்பட்டு உள்ளனர். தற்போது வரை இருநூற்றி அறுபது டன் குப்பைகள் சேகரிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டவரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். பொழிச்சலூர் பிரேம் நகரைச் சேர்ந்த கிருபாகரன் என்பவர் தமிழகம் முழுவதும் உள்ள இளைஞர்களிடம் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இந்நிலையில் அவர் இலங்கை செல்ல நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு வந்தபோது சோதனையில் ஈடுபட்டிருந்த சுங்கத்துறை அதிகாரிகள் கிருபாகரனை கைது செய்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் முசிறியில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கோட்டாட்சியர் ஆரமுதா தேவசேனா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அரசு துறை அதிகாரிகள் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு உள்ளிட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்போது வேளாண்மை துறையில் மானியத்தில் டிராக்டர் வழங்கும் அரசு நஞ்சை உழவுக்கு தேவையான கேஜ் will wheel மானியத்தில் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் மானியத்தில் தற்போது டிராக்டர்களும் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டினர்.
கன்னியாகுமரியில் தணிக்கைக்காக நின்ற தனியார் பள்ளி பேருந்துகளை மாவட்ட துணை ஆட்சியர் ஆய்வு செய்தார். மார்த்தாண்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் செயல்படும் தனியார் பள்ளி பேருந்துகளை மாவட்ட துணை ஆட்சியர் வினய்குமார் மீனா டேப்பால் டேப்பால் அளந்து ஆய்வு செய்தார். மேலும் பேருந்துகளில் உள்ள பாதுகாப்பு அம்சங்களை ஆய்வு செய்தபோது ஒரு பேருந்தின் அவசரகால கதவு திறக்காததால் ஓட்டுநரை அழைத்து கடிந்து கொண்டார். அதன் பின்னர் தீயணைப்பு கருவிகளை இயக்குவது குறித்து தீயணைப்புத்துறை சார்பில் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. ஈரோடு அருகே இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. ஈரோடு பெருந்துறையைச் சேர்ந்த தீபக் குமார் என்பவர் நண்பர்களுடன் விடுமுறையை கழிக்க தாளவாடி மலைப்பகுதியில் அமைந்துள்ள சொகுசு விடுதி ஒன்றில் தங்கியுள்ளார். அப்போது விடுதியின் முன்பு உள்ள ஒரு கம்பியில் ஆடைகளை காய வைத்தபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலத்தில் ஐந்து வயது சிறுவனுக்கு மூளையின் அடிப்பகுதி வரை துளைத்திருந்த கத்தியை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றி குழந்தையின் உயிரை காப்பாற்றினர். கொண்டலாம்பட்டியைச் சேர்ந்த தியாகராஜன் கனகலட்சுமி தம்பதியின் ஐந்து வயது மகன் ரோஹித். இவர் கடந்த ஐந்தாம் தேதி பாய் சறுக்கி கீழே விழுந்தபோது கையில் வைத்திருந்த கத்தி எதிர்பாராத விதமாக அவரது கன்னத்தில் ஆழமாக குத்தி துளைத்திருந்தது. இந்த சிறுவன் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவர்கள் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை மூலம் கத்தியை அகற்றி குழந்தையின் உயிரை காப்பாற்றினர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் புதிய பேருந்துகளை இயக்க வேண்டும் என பயணிகளும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிங்கம்புணரிக்கு பழைய பேருந்துகள் இயக்கப்படுவதால் அடிக்கடி பழுதாகி நிற்பது வாடிக்கையாகி வருகிறது. நிலையில் சிங்கம்புணரி பேருந்து நிலையத்தில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு வெளியே வந்தபோது பேருந்து நின்றுவிட்டது. உடனே பயணிகள் கீழே இறங்கி பேருந்தை தள்ள முயற்சி செய்தும் ஸ்டார்ட் ஆகவில்லை. இதனால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் புதிய பேருந்துகளை இயக்க பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஓமலூர் அருகே நாய்களை விஷம் வைத்து கொன்ற நபரை போலீசார் கைது செய்தனர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பனங்காடு பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். இவர் மது அருந்துவதற்காக சமைத்து வைத்திருந்த கோழிக்கறியை பக்கத்து வீட்டில் இருந்த மூன்று நாய்கள் தின்றுவிட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பிரகாஷ் அந்த நாய்களுக்கு விஷம் வைத்து கொலை செய்துள்ளார். இதுகுறித்து நாய்களின் உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் பிரகாஷை கைது செய்த போலீசார் ஓமலூர் கிளை சிறையில் அடைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் இந்திய ராணுவத்தை ஆதரித்து மாபெரும் பேரணி நடைபெற்றது. பர்கூரில் இந்திய ராணுவத்தை ஆதரித்தும் போரில் இறந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தியும் மாபெரும் பேரணி நடைபெற்றது. இருநூற்றுக்கும் மேற்பட்ட இந்த பேரணியில் மே ஈடுபட்டனர். பர்கூர் காவல் நிலையத்திலிருந்து திருப்பத்தூர் கூட்டு சாலை வரை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று பேரணி நிறைவடைந்தது.
கேரளாவில் இருந்து சிலிண்டர் ஏற்றி வந்த லாரி ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பின்னால் வந்த அரசு பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. கேரளா மாநிலத்தில் இருந்து வீட்டு உபயோகம் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர்களை ஏற்றிக் கொண்டு வந்த லாரி தேனி அருகே திடீரென கட்டுப்பாட்டை இழந்து பின்னால் வந்த அரசு பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி முற்றிலும் உடைந்து சேதமாகிய நிலையில் அதிர்ஷ்டவசமாக பயணிகள் உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் சார் ஆட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர் பங்கேற்று பள்ளி வாகனங்கள் ஆய்வு செய்தனர். சிதம்பரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள முன்னூற்று எண்பத்தி ஒன்பது தனியார் பள்ளி வாகனங்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் வாகனங்களில் அவசரகால கதவு, தீ கட்டுப்பாட்டு கருவி, வேக கட்டுப்பாட்டு கருவி, கேமரா உள்ளிட்டவை ஆய்வு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு குறைபாடுகள் உடைய பதினைந்து வாகனங்களின் தகுதிச் சான்று ரத்து செய்யப்பட்டது. பெரம்பலூர் அருகே பட்டா மாறுதலுக்கு லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்தனர். பெரியம்மாபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த கலைமணி என்பவர் கூட்டு பட்டாவில் உள்ள தனது விவசாய நிலத்தினை தனிப்பட்டா மாற்றம் செய்து தரக்கோரி கிராம நிர்வாக அலுவலரை அணுகியுள்ளார். அதற்கு கிராம நிர்வாக அலுவலர் அன்பழகன் இரண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக தெரிகிறது. இதுகுறித்த புகாரில் மறைத்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். கரூரைச் சேர்ந்த எட்டு வயது சிறுவன் தனது உண்டியல் சேமிப்பு பணத்தை இந்திய ராணுவத்துக்காக மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். வெள்ளியணை கணபதி நகரைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவரது எட்டு வயது மகன் தன்விஷ் இந்தியா பாகிஸ்தான் மோதலில் போராடிய இந்திய ராணுவ வீரர்களுக்கு உதவும் நோக்கில் தனது பத்து மாத சேமிப்பு பணத்தை பெற்றோர் சம்மதத்துடன் ராணுவ வீரர்களுக்கு அளிக்க கோரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வழங்கினார். கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே இந்தியாவிலேயே முதன்முறையாக அசோக சக்கர சிங்கம் சிலை திறக்கப்பட்டது. அதனை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர் ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். இந்த சிலை திறப்பு விழாவில் பாரம்பரிய கலைகளின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் சிலை திறப்பு விழாவில் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் புறநகர் பேருந்து நிலையம் அறிவிப்போடு மட்டுமே இருந்து வருவது அனைவரையும் வேதனை அடைய செய்துள்ளது என்று சமூக ஆர்வலர் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டு அமைச்சர்கள் இருந்த போதிலும் எவ்வித வளர்ச்சிப் பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புறநகர் பேருந்து நிலையம் அறிவிப்போடு மட்டுமே இருந்து வருவது அனைவரையும் வேதனை அடைய செய்துள்ளது என்றும் சமூக ஆர்வலர் தெரிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பணி அனுபவ சான்றிதழ் வழங்க அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்ட கல்வி அலுவலக கண்காணிப்பாளரை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். சேவல்குளம் பகுதியில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றிய ஆசிரியை பணி அனுபவ சான்றிதழ் கோரி பள்ளி நிர்வாகத்திடம் விண்ணப்பம் செய்தார்.
இந்த நிலையில் பணி அனுபவ சான்றிதழில் கையொப்பமிட கல்வி அலுவலக கண்காணிப்பாளர் அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்ட நிலையில் ஆசிரியை லஞ்ச ஒழிப்புத்துறையினரிடம் புகார் அளித்தார். இதையடுத்து அதிகாரி சுரேஷ் லஞ்சம் பெறும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக கைது செய்தனர்.